வீட்டுல
அந்த ஒரு பந்து அடிக்க சொல்லுங்கடா. அரை வயசுல
வயசு அப்படியே சைக்கிள்ல போயிட்டு வா சுத்தி. அப்படியே சைக்கிள்ல போயிட்டு வாடா.
சொல்லுங்க. Fielder fielder fielder.
Four
நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஒரு வாரம்.
போர் போர் போயிடுச்சு பாரு. கட்ட கட்ட. ஃபோர் அவ்வளோதான். அறுபத்தி ஒன்று.
அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு. சேஸ் பண்ணிட்டா பாய், வேற லெவல் பாய், சேஸ் பண்ணிட்டா.
ஏய்
அறுபத்தி ஒண்ணு பார்த்தாடு. ஏய் அவன் பக்கம் போகுது பாய்.
தேவையா எழுதி கொடுத்தா மாட்டிக்கிட்டேன்.
போயிடு போயிடு. நெக் பிரேக் தெரியாதா? ஏன் கேட்குற புண்டை என்ன பிரேக்குன்னு தெரியுதுல?
ஐயா இங்க எறும்பு எறும்பு.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
அஞ்சு போர் அஞ்சு போர் அஞ்சு போர்.
அஞ்சு போர் வரணுமா? இன்னும் என்ன இருபதா? கிடையாது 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 கிடையாது.
இல்ல ப்ரோ.
ஒன்பது பத்தொன்பது அடிக்கணும். டேய் அஞ்சு போர் தான்டா டேய்.
ஏய் பன்னெண்டாவது ஓவர் பத்தொம்போது அடிக்கணும்.
அஞ்சு போர் தான்டா. ஒரு போர்
ஆமாம், ஒம்பது ஓவருக்கு பன்னெண்டு, ஒம்பது ஓவருக்கு பத்தொம்போது. நீ அடி, நீ எப்பயும் போல ஆடு, மொத்தம் பார்த்துக்குவோம்.
கீப்பர் கீப்பர் வருவாங்க. ஸ்பீடாக தான் போடுவான் தலைவன். நம்மாளு.
டேய் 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 டேய்.
நான் போய் அம்பையர் நின்னுக்கிறேன்.
ஏன் சல்மான் ஓங்கடா சல்மான்.
இப்படி பக்கத்துல எல்லா பக்கம் நினைக்கிறேன். எட்ட பட்டத்தை ஓடி ஓடணும் போகுது சிக்ஸ். நம்ம நினைச்சது ஆப்போசிட் ஒன்று போகுது. இல்லை ரெண்டு பக்கம் போகுது.
ஃபோரு டச்சு. ஐயோ ஃபோரு கரெக்டாக கேப் மட்டும் ஆடுங்க.
நாலாம் பால் நாலாம் பால் ராவுத்தர் பாத்துக்க ராவுத்தர். நடுவில் குத்தி வந்துச்சுன்னா அம்மிக்கு அடிச்சிரு. அம்மிக்கு அடிச்சு என்னன்னா போயிடும். எவனுமே ஃபீல்டெல்லாம் தாண்டி போயிடும். அது மாதிரி ஆடிக்க.
அறுபத்தொம்போது.
ஆமா ஆமா, ரெண்டு ஓவர் பேச தாண்டி ஏறி.
ஏ பதினாலு தானே?
அதான் அதான் அதே அதே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
ஒய்டு பதினாலு அடிக்கணும். ஏ அவ்வளோதான் போரு. ஏ இன்னும் பத்து பத்து இன்னும் பத்து ரன்னு.
ரெண்டே ரெண்டு போர் ராவுத்தரு.
போரு போர் போயிடுச்சு. ஆ ஓடு ஓடு. இல்லை இல்லை ரன்னு இல்லை ரன்னு இல்லை. அவ்வளோதான், அப்படியே யூஸ் பண்ணு. ஃபோரு அவ்வளோதான்.
சூப்பர் போரு
ஃபோரு அவ்வளோதான். ஒன்று எடுத்தாட்ரா, ரெண்டு எடுத்தா என்ன?
ரெண்டே ரெண்டு ஒன்னு எடுத்தாட்ரா ஒன்னு எடுத்தாட்ரா.
வர வர பயிற்சி. ஆமாம், விக்கெட் அவுட் ஆயிராது. இவன் அவுட் ஆனால் கூட மூணு விக்கெட் இருக்கு, நீ அதை வச்சு ஆடலாம்.
பொறுமை நில்லு பயாசு. நடுவுல நடுவுல குத்தியா போடுவான்.
வயசாண்டா நீங்க.
ஓகேவா பாத்துக்க.
என்னடா இது, வேற கட்டை ஏதாச்சும் எடுத்துடா. பாதி தூரத்துல தட்டாலே ஆமாண்டா.
இது வேஸ்ட்டுக்கே டேய். செய்து இறங்கு, செய்து இறங்கு.
பாய் இவன் இறங்கி ஸ்ட்ரோக்காச்சும் மறைக்காச்சும் செய்வான்.
ஏய் ஆமாம், ஏய் செய்து.
பாய் சொன்னா கேளுங்க பாய்.
ஏய் இரு, சே ஏய் இருடா, முஜாஹித் இறங்குடா. சரி நீ சுத்துவ, இப்போ ஸ்ட்ரோக் போடட்டும் விடு.
ஏ ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏய் முருஜி, ஏய் ரெண்டு விக்கெட் இருக்கு, முருசி செய்யுது. ஸ்ட்ரோக்கை போடு, பால மர, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சூப்பர்ரா சூப்பர்ரா
இல்லை ஏய் ஏய் இல்லைடா டேய் இல்லைடா. ஏ பேட் டச் இல்லைடா.
சூப்பர்ரா.
நான் உன்னை நம்பி எதுவுமே பண்ண முடியாதுயா.
வைடு வைடு வைடு. ஏ வைடு வைடு. ஏய் லெக்கில் போனால் வைடு தான், லெக்கில் தான் போகுது. மேட்ச் ட்ரா. இல்லை இல்லை ஸ்டிக் மேலாம் போகல, வைடு அவ்வளோதான். ஓ ஓடு. சரி ஏய் ஆஹா ஏ சரி சரி விடு, இப்போ ஓட வேணாம். நில்லு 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 நில்லு, பார்த்துக்கலாம்.
லாஸ்ட் ஒரு ரனுக்கு நின்று என்ன மாதிரி பண்ண முடியும்?
ஏ சரி சரி சரி, பொறுமை பொறுமை பொறுமை.
போடா ஓட்டுண்டா. இது ஒரு ஒரு பால் அவுட் ஆனா.
ஆ அவுட் ஆயிராத. மேட்ச் போரு, ஓடு ஓடு ஓடு. ஏய் நான் கடைசி. ஆ சரி சரி, பில்டிங் நில்லு.
எப்படி இந்த அடுத்த நாலு ஓவர் மேல ரெண்டு பால் தான் நிக்க போறேன்.